ஸ்ரீ அப்ரமேய சுவாமி கோவில். வரலாற்றுப்படி அப்ரமேய சுவாமி கோயில் தலக்காடு கங்க வம்சத்தினரால் கட்டப்பட்டது. பின்னர் 11ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசர் ராஜேந்திர சிம்மனால் புதுப்பிக்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டது. இந்த கோவில் சோழ தளபதி அப்ரமேயரின் பெயரிடப்பட்டது. கன்வா நதிக்கரையில், அதாவது மகர்ஷி கன்வாவின் பெயரால் அமைந்துள்ள அந்த நதிக்கரையில் அமைந்துள்ள கோயில். மைசூரு நோக்கி செல்லும்போது இடதுபுறத்தில் பெங்களூரிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை 275இல் உள்ள தொட்டமலூர் என்ற கிராமத்தில் உள்ளது. ஆற்றுப்படுகை கிட்டத்தட்ட முழு கிராமத்தையும் உள்ளடக்கியது. எனவே மல்லூர், அதாவது மரளு ஊரு என்ற பெயரே மணல் கிராமம் என்பதன் பொருளினால் பொதுவாக பயன்பட்ட பின்னர் மலூரானது. மற்றொரு புராண கதையின்படி எதிரிகளால் துண்டிக்கப்பட்டு கன்வா நதியில் வீசப்பட்ட அப்ரமேயா ஆற்றில் மிதந்து வந்து தெய்வத்தின் முன் வந்து பிரார்த்தனை செய்கிறார். அப்போது அவரது மூட்டு மீண்டும் வளர்வதை காண்கிறார். இதனால் கிராமம் அதை முளைச்ச ஊரு என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மல்லூரு என்று ஆனது. நெடுஞ்சாலையிலிருந்து பார்க்கும்போது கம்பீரமான 5 நிலை ராஜகோபுரத்தை தவறவிடக்கூடாது. இந்த கோவிலின் தனித்துவமான அம்சமும் கட்டிடக்கலை அதிசயம் என்னவென்றால் அது மணலினால் கட்டப்பட்டுள்ளது. இதே போன்ற எந்த அடித்தளமும் இல்லாமல் கட்டப்பட்ட கோயில் தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோயில் என்று கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு பழங்கால நினைவு சின்னமாகும். பிரம்மாண்ட புராணத்தின் க்ஷேத்திர மகாத்மிய காண்டத்தின் 12 அத்தியாயங்களில் பகவான் அப்ரமேயா குறிப்பிடப்படுகிறார். இந்த கோவிலின் முக்கிய தெய்வங்கள் ஸ்ரீ ராமப்ரேய சுவாமி, ஸ்ரீ அரவிந்தவல்லி மற்றும் அம்பேகாலு நவநீத கிருஷ்ணர், ஊர்ந்து செல்லும் கிருஷ்ணர். பகவான் ராமர் மாதை சீதையை தேடிய போது ஸ்ரீ அப்ரமேயரை இங்கு வந்து தங்கி வழிபட்டதாக நம்பப்படுவதால் இது தட்சிண அயோத்தி என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே இந்த தெய்வம் ஸ்ரீ ராம பிரமேயா என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ அப்ரமேயமூர்த்தி சாலை கிராமத்தில் ஆனது மற்றும் எந்த பொருள் மூலமும் அளவிட முடியாதது. அ பிரமேயா, அதாவது நின்ற நிலையில் உள்ள சதுர்புஜ நாராயணமூர்த்தி இரண்டு கைகளில் சங்கு சக்கரம் மற்றும் கீழ் கைகளில் பத்மம் மற்றும் கதா ஆகிய முத்திரை சின்னங்கள் உள்ளன. ஸ்ரீ அமிர்தவல்லி மகாலட்சுமி இங்கு இந்த பெயரில் அழைக்கப்படுகிறார். கோவிலின் வடமேற்கில் உள்ள புஷ்கரணியில், அதாவது விஷ்ணு தீர்த்தம் என்ற புஷ்கரணியில் தாமரை மீது அமர்ந்த விஷ்ணுவுக்கு தோன்றியதால் இந்த பெயர் பெற்றார். அவள் சதுர்புஜ வடிவத்திலும் மேல் கைகள் தாமரையையும் கீழ்கைகள் வரத மற்றும் அபய முத்திரைகளையும் ஏந்தியபடி இருக்கிறார். ஒரே கருவறையில் ஆண்டாள் மற்றும் புனித வேதாந்த தேசிகருக்கு உபதேவாலயங்கள் உள்ளன. வலது கையில் வெண்ணெய் ஏந்தி இடது கையை தாங்கி ஊர்ந்து செல்லும் அம்பேகாலு சிலை, அதாவது முழங்கால்களில் ஊர்ந்து செல்லும் நவநீத கிருஷ்ணன் இந்த நிலையில் உள்ள ஒரே ஒரு கிருஷ்ணர் என்று கருதப்படுகிறது. மேலும் அவர் கருடபீடத்தில் மகிமையுடன் ஊர்ந்து செல்கிறார். மூர்த்தி மிகவும் கவர்ச்சிகரமானவர். அப்பாவி முகம், மின்னும் கண்கள் மற்றும் அர்ச்சகரின் அலங்காரமும் ஒரு மனித குழந்தைக்கு நாம் செய்வது போலவே இருந்தது. தீய கண்களிலிருந்து பாதுகாக்க குழந்தைக்கு வியாகிரநாகம், அதாவது புலி ஆணி என்ற அமைப்பும் இருந்தது. கிருஷ்ணதேவராயரின் குருவும் துவைத தத்துவ ஞானியுமான முனிவர் வியாசதீர்த்தரால் இந்த மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த மூர்த்தியின் அழகில் மயங்கிய புரந்தரதாசர் இந்த சிலையின் அழகை பாராட்டி ஜெகதோதாரண ஆதிசிதலு யசோதே என்ற புகழ்பெற்ற கிருதியை உடனடியாக இயற்றி பாடினார். குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்கு ஒரு சபதம் எடுத்து குழந்தை பிறந்தவுடன் மரம் அல்லது வெள்ளி அல்லது தங்கத்தாலான தொட்டிலை காணிக்கையாக கொடுக்க திரும்பும்போது அவர்களுக்கு என்ன சிக்கல்கள் இருந்தாலும் சபதம் நிறைவேறும் என்பது இங்கு தொங்கும் தொட்டில்களின் எண்ணிக்கையில் மிகவும் தெளிவாக புரிகிறது. பல அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் கருத்தரிப்புக்காக பிரார்த்தனை செய்ய இந்த இடத்தை முதலில் தேர்ந்தெடுக்க.